இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பது. ஆண்டவராகிய கர்த்தாவே, என் இரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர். கர்த்தாவே, துன்மார்க்கருடைய ஆசைகள் சித்தியாதபடி செய்யும். அவன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனையை நடந்தேற ஒட்டாதையும். என்னை வளர்ந்து வளைந்து கொள்ளுகிறவர்களுடைய உதடுகளின் தீவினைகள் அவர்கள் தலைகளை மூடுவதாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, யுத்த நாளில் எங்கள் தலையை மூடுகிற தேவன் ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த அபிஷேகத்தினால் மூடுவீராகப்பா. ஆண்டவரே, குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா துன்மார்க்கருடைய ஆசைகளும் சித்திக்காதபடி செய்யுங்கப்பா. துன்மார்க்கர்கள் உயர்த்தாதபடிக்கு அவர்களுடைய எல்லா காரியத்தை கர்த்தர் அபத்தமாக்கி போடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தீவினையின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, குடும்பத்தின் மேலே ஆளுகை செய்கிற எல்லா அந்தகார வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஆண்டவரே அடைக்கப்பட்ட இரும்பு தாழ்பால்கள், வெண்கல கதவுகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் முறியடிக்கிறோம் அப்பா. குடும்பங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே இருக்கிற எல்லா நுகங்களை இந்த வேளையிலே இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் முறியடிக்கிறோம் இயேசப்பா. இயேசுவின் நாமத்தினாலே துன்மார்க்கருடைய புயங்கள் உடைக்கப்பட்டு போவதாக அப்பா. குடும்பங்களுக்கு விரோதமாய் நெருங்கி நிற்கிற கைகளை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. துன்மார்க்கருடைய கொம்புகளையும் ஆண்டவரே அஸ்திபாரங்களையும் தீமையான அம்புகளையும் முன்னேற முடியாதபடி தடை செய்கிற சகலவித பொல்லாத யோசனைகளையும் தீவினைகளையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. குடும்பத்திற்கு பின்னாக நின்று கிரியை செய்கிற மறைந்து கிரியை செய்கிற ஆவிகள், சாத்தானின் கிரியைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் குடும்பங்கள் விடுதலையாக்கப்படட்டும் ஆண்டவரே. என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரணுமோ வரட்டும் ஏசப்பா. எந்தெந்த ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, துன்மார்க்கருடைய ஆசைகள் சித்திக்காத படிக்கும் ஆண்டவரே குடும்பங்கள் விரும்புகிற ஆசீர்வாதங்கள் வந்து சேரும்படியா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீதிமான் ஆண்டவர், நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்களாக. ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் உம்மை துதிப்பார்களாக அப்பா. செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று சொன்னதை போல ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் நின்று இந்த வசனத்தை கேட்கிற குடும்பங்களுக்குள்ளாய் கர்த்தர் பெரிய விடுதலையை கொடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா. காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. உங்க திருநாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.